கேட்கும் இயல்புடையவர். வீரம் மிக்கவர். என்றும் தற்பெருமை கொள்ளாதவர். பணிவு மிக்கவர். தன் வெளிப்புற நடத்தைகள் மூலம் தன் உள்ளுணர்வுகளை வெளிப்படுத்தாதவர். பிறருக்கு உதவி செய்யும் குணம் உடையவர். ஆலோசனைகளையும் ரகசியங்களையும் பகிரங்கப்படுத்தாதவர். இன்பத் துன்பங்களை சமமாக கருதுபவர். ராமர் சூரியன் தன் கதிர்களுடன் பிரகாசிப்பதைப் போன்று தன் பண்புகளால் பிரகாசித்தார். அனைவருக்கும் மகிழ்ச்சி அளித்தார். சூரியனுக்கு கதிர்கள் எப்படி இயற்கையோ, எவ்வாறு சூரியனிடமிருந்து கதிர்களை பிரிக்க முடியாதோ அதுபோல ராமரிடமிருந்து நற்பண்புகளை பிரிக்க முடியாது. பிறருக்கு சான்றாக வாழ்ந்து காட்டியவர். நற்பண்புகளோடு வாழ்வதே ஒரு மனிதனுக்கு பொருள் பொதிந்த வாழ்க்கையாகும் என்று பலவாறு ராமரை புகழ்கிறார். ஒழுக்கமான நடத்தை உள்ளவரும் எவராலும் வெற்றி கொள்ள முடியாத அளவிற்கு எல்லையற்ற பராக்கிரமம் பொருந்தியவரும் லோப ஒரு வாட்டி பார்க்க மாட்டோம். ஆனா மரம் செடி கொடி கூட உயிர் இருக்குன்னு பாக்குறோம். ஒரு நாள் தெரியாதனமா தசரதன் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இந்த கொடி இருக்கு தெரியுமா, செடி கொடிலாம் சொல்லுவாங்க. அந்த கொடியில இருக்கிற தளிரை பறிப்பார். பறிச்சா என்ன வடியும்? பால் வடியும் இல்லையா? அப்போ அவங்க பதறி போயிட்டாங்க. அவங்க அம்மா கொடின்றது அம்மா மாதிரி, தளிர் வந்து புள்ள மாதிரி. நீ அம்மா கிட்ட இருந்து நீ குழந்தைய பறிச்சுட்ட, அப்ப அந்த குழந்தை கண்ணீர் வடியுது பாரு, இது எப்படி கஷ்டப்படுதோ நீயும் உன் பிள்ளைய பிரிஞ்சு நீ கண்ணீர் வடிப்பேன்னு அவங்க அம்மா சாபம் கொடுத்தாங்க. இந்த ரெண்டு சாபம் தசரதனுக்கு வந்தது. இதைதான் அவர் பின்னாடியில் அனுபவிச்சார். அம்மா கிட்ட வாங்கின சாபம் தான் அவர் பின்னாடியில அவர் அனுபவிச்சார். அதே மாதிரி அவங்க சொன்ன மாதிரி இந்த போர் ஒன்று சொன்னாங்க. இப்போ இந்த கைகையை கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் ஒரு போர், யார் கூட போருன்னு தெரியுமா? சம்பாசுரன் ஒரு அசுரன், அவர் கூட தான் போர். தசரதனுக்கு போர் உச்ச கட்டத்துல இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா யார் வந்து அவர் தேர்ல போறார் இல்லையா தசரதன், யார் சாரதியா போனாங்க? சாரதினா தெரியுமா? ஓட்டுறவர் இல்லையா? சாரதியா போனது யாருன்னு நினைக்கிறீங்க தசரதன்?
ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. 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 ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா.
ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம.
ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா.
ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம.
ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா.
ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம.
ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா.
ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம.
ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா.
ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம.
ஸ்ரீ அமுத கணபதிக்கு, ஸ்ரீ ஆஞ்சநேயருக்கு, ஸ்ரீ தசரத மகாராஜாவுக்கு, ஸ்ரீ ராமருக்கு, ஸ்ரீ ராம லட்சுமணனுக்கு, ஸ்ரீ ராம லட்சுமி சீதாதேவிக்கு, ஸ்ரீ தசரத மகாராஜுக்கு.
அனைவருக்கும் நன்றி.
லல்லி லல்லி லல்லிங்களா? வள்ளியா? லல்லி இல்லையா? இல்லையா? ராபாலியா.
லீவ்
வாயே நோய்.
ஆமா, லீவ் போட்டு.
நாளைக்கு
இல்ல, அவங்க வரல, மிஸ் வரல.
அல்ல, அவங்க உடம்பு நாளைக்கு ராம ராமாய ராமபக்தாய ராமச்சந்திராய சேவசே ரகுநாதாய நாதாய சீதாய பதியே நமோ நமக. ராம ராமாய ராமபக்தாய ராமச்சந்திராய சேவசே ரகுநாதாய நாதாய சீதாய பதியே நமோ நமக. ராம ராமாய ராமபக்தாய ராமச்சந்திராய சேவசே ரகுநாதாய நாதாய சீதாய நமோ நமக.
நாகராஜ் வரல இல்லை.
நாளைக்கு
சரி, நான் கேட்குறேன். இப்போ வந்துட்டு கேட்குறேன். காலைல கேட்டு தான் ஆள் அனுப்பிச்சு விட்டேன்.
பணத்தை 150 என்ன இப்போ சாயங்காலம் வரேன்.
சரி சரி, இதோ ஒரே ஒரு
இதை முடிச்சு
ம்
சுவாமியே சரணமையப்பா. இந்த 7ஆம் நாள், ஆடி மாதம் 7ஆம் நாள் விவேகானந்தா ஸ்கூலில் வந்த ஆசிரியர் சொற்பொழிவு, இராமாயண சொற்பொழிவு வந்த அவங்களுக்கு லில்லி அந்த ஆசிரியருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். சுவாமி சரணமையப்பா.
இது ஒரு ரெண்டு மூணு பேர், மூணு பேர் வாங்க.
நானா போயிட்டு
டீச்சர் நீங்கள் வாங்க, 5 பேர் வாங்க, 5 பேர் பண்ணுங்க.
3 பேரும் பண்ணலாம், 5 பேரும் பண்ணலாம், பண்ணுங்க.
பண்ணுங்க, வாங்க, பண்ணி பிடிங்க பிடிங்க, வாங்கலாமா? அவங்களாம் வாங்கணும். யாரும் இருக்குமா தண்ணி இன்னும் கூட வேணாவா?
கொஞ்சம் பிடிங்க, கை வைங்க, அவ்வளோதான்.
இந்த கடைக்கு நேரம் ராம இருக்கு, நான் டெய்லி வாழ்றேன்.
ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, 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 ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா.
ராம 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 ராம் எத்துக்குமா உமா ஆயம்மா இல்லை சார் ஒருத்தர் எடுத்துமா.